சூரி, யாருக்கு ஃபோன் பண்ணுற?
ஆ தௌக்கா
என்ன தான் பண்ணுறியா? என்னங்க பண்ணுற? பல் விளக்கிட்டியா? சுடு தண்ணி வைக்கவா? கட் பண்ணு கட் பண்ணு, கேமரா கட் ஆகிடும்.
தௌக்கா.
என்ன தான் பண்ணுறியா? பல் விளக்கிட்டியா? பல்லு பல்லு பல்லு
ஆ.
தலைகால தலைகண்ணை எடுத்து வச்சிருக்கேன். இந்த வரேன் வரேன் வரேன், கதை போட்டு விடுறேன். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு சண்டேன்றதால கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன். மணி எட்டு கிட்டே ஆகிடுச்சு. நைட்டு லேட்டாக படுத்தேன். சன் நாளைக்கு சண்டே தானேன்ட்டேன். இதே மற்ற சண்டே வந்திருந்தா எல்லாரும் பர பர பரன்னு இருப்பேன். மீன் கடைக்கு ஓடுவேன், சிக்கன் கடைக்கு ஓடுவேன், மட்டன் கடைக்கு ஓடுவேன், சொராக்கு அலைவேன். சொராக்கு ஏன் அலைவேன்னா, நம்ம வேளச்சேரியில் சொரா கிடைக்காது. சைதாப்பேட்டை மீன் மார்க்கெட், அந்த மாதிரி ஒரு ஒரு மீன் மார்க்கெட்டு, மீன் எதுனா ஒன்று இருக்கும். நம்ம வேளச்சேரியில் பெருசாக மீன் மார்க்கெட்லாம் ஒன்றும் கிடையாது, கடைங்க தான் இருக்கும். அதான் கொஞ்சம் அலைய வேண்டியதாக இருக்கும். ஒரு இடத்துல கிடைக்கும், ஒரு இடத்துல கிடைக்காது. பீர்க்கங்காவே கிடைக்காதப்போ சொரா மீன் கிடைக்குமா? என் மருமகன் வந்து சொரா மீன் ரொம்ப பிடிக்கும். குழந்தைகளுக்கு பால் ஃபீட் பண்ணுறப்போ சொரா நல்லது இல்லையா? ஸோ கிடைக்காது. ஓகே, இன்றைக்கி ஈவினிங் ப்ரோக்ராம் இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், மறந்துடாதீங்க. இன்றைக்கி ஈவினிங் சென்னையில் இருக்கவங்க பக்கத்தில் சைதாப்பேட்டை நந்தனம் அந்த பக்கத்தில் யாருன்னா இருக்கணும், கண்டிப்பாக வாங்க ப்ரோக்ராமுக்கு. என் ஒய்ஃபு இன்னைக்கு வர சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நான் ஒரு அறுபது எழுபது மேடை மேலே மேலே இருக்கும் கணக்கில் டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணிட்டேன். ரெண்டு டான்ஸ் பண்ணுவேன், மூணு டான்ஸ் பண்ணுவேன். இது வரைக்கும் ஒய்ஃப் வந்து பார்த்ததே கிடையாது. இன்றைக்கி வரேன்னு சொல்லிக்கிறாங்க, வராங்களா வரலையா தெரில, வந்து பார்க்கணுன்னு ஆசை. நான் மட்டும் இல்லை, எம்ஜிஆர் சார் மாதிரி, சிவாஜி சார் மாதிரி கேர்ள்ஸ் பாய்ஸ் எல்லாம் செம்மையாக ஆடுவாங்க, வேறு லெவலில் ஆடுவாங்க. அவங்கள வரணும்னு ஆசை, இது வரைக்கும் வந்ததே கிடையாது.
சரி இன்னும் கூட்டின்னு போகலான்ட்டு இங்கே நான் அண்ணா அறிவாலயம், தேனாம்பேட்டை அண்ணா அறிவாலயம் ஆப்போசிட்டில் ஒரு கோயிலில் வந்து பப்ளிக் ப்ரோக்ராம் இன்னைக்கு போகிறேன். ட்ரெஸ்ஸு புதுசாக ஒரு ட்ரெஸ்ஸு தச்சுன்னு வந்துட்டேன், அதை அப்புறம் போட்டு காமிக்கிறேன். வாங்க கீழே போகலாம். தம்பி பல்ல வளக்கிட்டான், அவங்களுக்கு நார்த்து பேசிட்டு அவனை குளிப்பாட்டணும், அடுத்தடுத்து வேலைகள் இருக்கும். இந்த வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு, சுத்தமாகிடுச்சு, க்ளீன் ஆகிடுச்சு, வீடெல்லாம் புது வீடு மாதிரி ஆயிடுச்சு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. தரகிறேன்னா இது ஏற்கனவே காமிச்சிட்டேன், உங்களை ரிவ்யூவும் கொடுத்துட்டேன். அவங்க தான் க்ளீன் பண்ணாங்க, எங்களுக்கு டய நம்மளுக்கு டயர்ட் ஆயிடுச்சு. ஆமாம், அந்த அவங்க பண்ணுறப்போ ஆனால் பல்லுவலர் ப்ரெஷ் கொடுக்கணும்னு வாங்க கொடுக்கணும், ஸ்டூல் கொடுக்கணும்னா கொடுக்கணும், ஆனால் ஒற்றை குச்சி கொடுக்கணும்னா கொடுக்கணும், துணியை கொஞ்சம் கீழ்ச்சிட்டாங்க, நாலு துணியை கீழ்ச்சிட்டாங்கன்னா அதை கொஞ்சம் எடுத்து நவுத்துருக்கணும், நான் ஃப்ரிட்ஜு கொஞ்சம் நவுத்துருக்கணும், நான் வாஷிங் மிஷின் பின்னாடி தரணும், நான் வாஷிங் மிஷின் தண்ணி பின்னாடி ஒழுகணும். ஸோ அவங்க கூடயே நம்ம இருக்கணும், அவங்க வேலை செய்வாங்க, அவங்க கூடயே நம்ம இருக்கணும், அதே நம்ம டைட் ஆகிடும். இந்த மாதிரி ஆச்சு ஒரு மூணு மணி நேரம். சரி ஓகே, கீழே போகலாம் வாங்க, கடைக்கு போகணும். அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், நேற்று நிறைய பேர் வந்து ஐடியா கொடுத்துருந்தீங்க, சஜஷன். ஆனால் சுரேஷ் அண்ணா, சப்போஸ் ஐஸ் இதில் சேர்ந்துச்சுன்னா நீங்கள் ஒன்றும் பண்ணாதீங்க, இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி நான் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டேன். ப்ரெஸ் பண்ணப்புறம் ஐஸ் எல்லாம் கரைஞ்சி போயிடுச்சு, தெரியுதுங்களா? அப்புறம் என்ன பண்ணேன், இப்படி திருப்பினேன், இந்த ரெண்டு மூணு திருப்ப டப்புக்குன்னு பட்டன் வெளியே வந்துச்சு. நான் ஒன்றுமே பண்ணல. ஸோ இந்த மாதிரி ஐடியா தெரிஞ்சிச்சு. ரொம்ப ரொம்ப thanks நம்மளை ஐடியா கொடுத்தவங்களுக்கெல்லாம். இப்போ ஃப்ரிட்ஜு கொஞ்சம் நீட்டாக இருக்குங்களா, தெரியுதுங்களா? ஓகே, இவன் நான் சொல்லிட்டேன், கண்ட குப்பையெல்லாம் வைக்காத. ஐம்பது கிராம் இந்த ஐம்பது கிராம் கோதுமை ஐம்பது நாள் வச்சுருப்பாங்க, அதெல்லாம் பண்ணாதன்ட்டேன். வாஷிங் மிஷின் பக்கம் க்ளீன் பண்ணிட்டாங்க. அப்படின்னு சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஐடியா எனக்கு சத்தியமாக எனக்கு தெரிய தெரியாது. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இது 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 ப்ரெஸ் பண்ணால் ஐஸ் வந்து கரைஞ்சி போகணுன்னு தெரியாது. நாங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி வச்சுருவேன். இப்போ தான் இது இப்போ ப்ரெஸ் பண்ணிவிட்டா ஆட்டோமேட்டிக்காக thank you thank you anyway. சரி கேட்போம். கடியாரம் நின்று போச்சு, பேட்ரி வாங்கணும். ரெண்டு நாளாக மறந்து மறந்து போயிடுது பேட்ரி வாங்குறதுக்கு. அப்புறம் தம்பி மோஷன் கொஞ்சம் கஷ்டப்படுறான்னு சொன்னதுக்கு சில பேர் சொன்னாங்க, ஆனால் இந்த மாதிரி காஞ்ச திராட்சை வாங்கி கொடுங்க நான் தம்பிக்கு, ஒரு இவ்வளோ திராட்சை டெய்லி சாப்பிட சொல்லுங்கள், மோஷன் ஃப்ரீயாக இருக்குன்னாங்க. ஸோ அதனால தான் கீழே எடுத்துன்னு போகணும். நல்லா கொஞ்சம் ஈரமாக இருந்துச்சுன்னு காய வச்சிட்டேன். கருப்பு திராட்சை, வெள்ளை திராட்சை. ஆக்சுவலாக அதான் மலச்சிக்கல்னு சொன்னாங்க, நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, காஞ்ச திராட்சை நைட்டில் சாப்பிட்டோம், நைட்டு ஃப்ரீயாக இருப்போம் சாப்பிட்டோம், மோஷன் ஃப்ரீயாக இருக்குன்னாங்க. ஸோ சூரியக்கோசரம் அவங்ககிட்ட சொல்லணும், ஒரு பத்து எடுத்து சாப்பிட்றா எண்ணின்ட்டு. இல்லாட்டி அவனுக்கு தெரியாது, மொத்தம் துணை துண்டுறோம். ஒரு வாட்டி பாதாம் பருப்பு அந்த மாதிரி தான் ஒரு நாற்பது பீஸ் ஐம்பது பீஸ் கொடுத்தேன், ஒரே வேலை துண்டான் எல்லாத்தையும். அப்புறம் சொன்னேன், அவ்வளோ துண்ணக்கூடாதுடா, ஒரு நாள் எண்ணி ஆறு துண்டா ஏழு துண்டா சொல்லி எண்ணி சொன்னேன். ஓகே, ட்ரீ ட்ரங் ட்ரீ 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 ஏ மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே.
கலத்து
இது என்னது? என்னது?
கலத்து
சரி சரி ஓகே. இது என்னது?
சேட்டாச்சு
என்ன திராட்சை?
வாட்டர்ஃபோல் சேட்டாச்சு
ஆ காஞ்ச
சேட்டாச்சு காந்தி சேட்டாச்சு
காஞ்ச திராட்சை. இது சாப்பிட்டா
துபாத்தும்
டூ பாத் நல்லா வரும்ல? ரைட், ஓகே ஓகே. சரி இரு வரேன். ஆ கா கடை சரி சுடு தண்ணி வச்சுட்டு கடைக்கு போட்டு வந்துட்டேன், வந்து பேசுகிறேன்.
கடை ஆ பாப்பா
பழம் விளக்கிட்டியா? எங்கே பாப்பா எங்க? ஏன் இந்த கழுத்தில் மாட்டின்னு இருக்க நீ இப்போ? இப்போ அதை வச்சுட்டு கழுத்தில் அவனே கயிறு கட்டி மாட்டின்னு இருக்கான். கழுத்து அறுக்கும், இந்த இடத்துல கழுத்து அறுக்கும், இந்த இடத்துல கழுத்து அறுக்கும், அறுக்கும்
என்ன பாப்பா கண் கண் மீ
பாரு. கச்சா அறுக்குது பாரு, கை வச்சா கூசம். இங்கே பாரு, அதான் சொன்னேன். இங்கே பாரு, துண்டாக ஒரு முடி தனியாக இருக்குது பாருங்க. நான் பார்க்கல. இருக்கட்டுமா?
நக்கா வானா
சரி வேணாம்மா, எடுத்துறேன். இப்போ குளிப்பாட்டுறேன், ஓகேவா? பால் வாங்கிட்டு வந்துட்டு முதல்ல தண்ணி வச்சிடறேன். தண்ணி வச்சுட்டு அப்புறம் பால் வாங்கிட்டு வந்து பேசலாம், ஓகேவா?
ஆ வணக்கம்
வணக்கம் சொன்னியே. ம்
வணக்கம்.
ம்
அப்பா நாளைக்கு நிக்க நாளைக்கு
ம் ம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு. சரி வரேன். கிளப்பிட்டு வந்துட்டேன். ஆமாம்
ಅಯ್ಯಲ್ಟು ಉಂಟು
சரி ஓகே. காய்
ಕೆಳ್ಳನ್
வாழைப்பழம் எத்தனை எத்தனை? நானா? சரி. முருகா முருகா. ஆ சரி சூரி. கொஞ்சம் முன்னாடி வெயில் சுழின்னு வச்சிருந்துச்சு. திடீர்னு கிளைமேட் அப்படியே மாறிச்சு பாருங்க. ஃபுல்லாக கிளைமேட் அப்படியே மாறி இருக்கு. மழை பெஞ்சா நல்லா தான் இருக்கும். இது ப்ரோக்ராம் போல இருக்கு இன்றைக்கி. இது வந்து ஃபீனிக்ஸ் போகிற வழி. ஃபீனிக்ஸ் பக்கம் தான். ஃபீனிக்ஸ் இங்கேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்து போயிடலாம். இந்த ஃபீனிக்ஸுன்றது ஒரு சூப்பர் மால், எல்லாருக்கும் தெரியும். சரி, என்னென்ன வாங்க வேண்டியது. கீரை கேட்டாங்க, உருளைக்கிழங்கு கேட்டாங்க, போய் பார்க்கணும். நேற்று வந்து சென்னையில் வந்து வெயில் செம்மையாக அடிச்சிருந்துச்சு. இன்றைக்கி காலையில் இப்போ எந்திரிச்சு கூட நான் வெளியே வர பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வெயிலாக இருந்துச்சு. டக்குன்னு கிளைமேட் மாறி இருக்குது. மழை பெய்யுமா தெரில, பார்க்கலாம். இன்றைக்கி ஈவினிங் மழை பெய்யக்கூடாது, நம்மளுக்கு ப்ரோக்ராம் இருக்குது. அந்த ப்ரோக்ராம் மழை பெஞ்சதுன்னா பேமெண்ட் இருக்காது.
இன்னைக்கு ப்ரோக்ராமில் ரெண்டாயிரம் தர சொல்லிக்கிறாங்க. நான் மூணாயிரம் கேட்டேன். இல்லைண்ணா அது கோயில் சின்ன கோயில்னா கண்டிப்பாக வாங்கினா சொன்னால் போல். சப்போஸ் மூணாயிரம் கொடுத்தா நல்லாயிருக்கும். அவங்க எவ்வளோ கொடுக்குறாங்கன்றத நான் சொல்லிடுறேன். ஓகே, அவங்ககிட்ட நார்மலாக ஒரு ரெண்டு பாட்டு மூணு பாட்டு மூணாயிரரூவா. ரெண்டு பாட்டு கூட மூணாயிரம் கொடுத்துருவாங்க. சின்ன எவ்வளோ தராங்க தெரில. ஸோ கிட்ட தான், அதுக்கோசரம் போயிடலான்ட்டு நான் மூணாயிரத்துக்கு சேலத்துக்கு போயிட்டு அங்கேருந்து ஏதோ ஊருக்கு போயிட்டு வர்றதுக்கு இங்கே இருக்குது. போனோமா ரெண்டாயிரம் வாங்கினோமா இருக்கும். இல்லை மூணாயிரம் கொடுத்தா கூட சந்தோஷம்தான். கடைக்கு வந்தாச்சு. ரெண்டு பால், ரெண்டு கிளாஸ் தயிர், ரெண்டு பாக்கெட் மாவு. அம்மாடி முருகா,
இது கொடுங்க.
அவ்வளோதான்.
சீப்பு இருக்குங்களா சார்?
இதான் ரெண்டு இருபது நாற்பது அறுபது எண்பது. பால்
ஐம்பது தொண்ணூறு நூற்றி முப்பது.
பாலுங்க அதான் பார்க்குறேன். சில சமயம் நான் மறந்துட்டு போயிட்டு அங்கேருந்து திரும்பி வரணும். நூற்றி முப்பதா? சரி ஓகே, நூற்றி முப்பது. நான் குண்டாகிறதுக்கு அடுத்த காரணம் ஒரு இருபது ரூபா இந்த காராசியை கொடுங்க, என் தம்பி கூட பிடிக்குது, ரொம்ப நல்லா. இந்தாங்க நூற்றி ஐம்பது ரூபா ஆகிடும். இருபது ரூபா காராசி. இதை சாப்பிட்டு ஒரு காப்பி சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும் வாய். ஆனால் உடம்பும் குண்டாயிடுது, என்ன பண்ணுறது. நூற்றி ஐம்பது தாங்க. இது சாப்பிட்டு ஒரு காப்பி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இது நிறையவும் சாப்பிடக்கூடாது, சும்மா நான் வாயில் போட்டால் போதும். மழை பெய்யுமா? திடீர்னு கிளியர் ஆகிடுச்சு. அரைக்கீரை கேட்டாங்கோ. வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா? இந்த அரைக்கீரையா கீரை பற்றி தெரியாது நம்மளுக்கு. ஆக்சுவலாக இந்த உருளைக்கிழங்கு நல்லா இருக்கும். நாங்கள் மண் உருளைக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. அந்த ஒயிட்டாக இருக்கிறது வந்து கொஞ்சம் தித்திப்பாக இருக்கும். கீழே வந்துச்சே சாய்ராமா அம்மாடி. ஏன் மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது. எவ்வளோ மண் இருக்குது பாருங்கள். உங்கள் ஊர்லலாம் அது கிராமத்தில் விலை கம்மியாக இருக்கும், எவ்வளோ தெரில. இது அரை கிலோ மேலே இருக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். கருணக்கிழங்கே காணுமே. உங்களுக்கு ஆனால் கருணக்கிழங்கு தெரியுதா? இல்லை. அம்மா தங்கச்சி, கருணக்கிழங்கு உள்ளே இருக்கா? கருணக்கிழங்கு ஆ அதான் இங்கே காணுமென்னு பார்த்தேன். அம்மா விலை இன்னைக்கு கால் கிலோ முப்பது ரூபாவா? முப்பது அறுபது தொண்ணூறு நூற்றி இருபது ரூபா அப்போனா கிலோ. இந்தாங்க இதையும் போட்டோம். ஒரு கால் கிலோ கருணக்கிழங்கு கொடுங்க.
உருளைக்கிழங்கு எவ்வளோ இருக்குது?
உருளைக்கிழங்கு முப்பது ரூபாய்க்கு இருக்கு.
முப்பது ரூபா இருக்கா? அறநூறு கிராம் இருக்கா? சரி ஓகே, கொடுத்துருமா. அம்மா எண்பது ரூபாவா? கடிகார பேட்டரி ரெண்டு கொடுங்க சார்.
பெருசா சின்னதாண்ணா?
கடிகாரத்துக்கு போடுறது. ரிமோட்டுன்னு சின்னதாக இருக்கும், பெருசு. ரெண்டு கொடுத்துருங்க. ரெண்டு கடிகாரம் உடம்பு இருக்கும்.
கருவேப்பிலை
ஆ கொடுமா, thank you. இந்த காசு
கடிகாரத்துக்கு
தீப்பெட்டி
இருக்கா?
பெரிய தீப்பெட்டியாக கொடுங்கக்கா.
பெருசாண்ணா? பாக்ஸுங்களா?
பாக்ஸ் இல்லை, இது பெரிய பொடி ஒரு பத்து ரூபா பால் பாக்கெட்டு.
ரெண்டு தாம்மா, ரெண்டு தாம்மா. ரெண்டு எவ்வளோம்மா?
ஐயோ, ஓப்பன் ஆகுது.
சரி பரவாயில்ல, கடிகாரத்துக்கு போடுறது தான்.
சிசர் எங்கே இருக்குன்னு தெரியல. என்னம்மா அக்காவுக்கு பத்து ரூபா, பத்து ரூபா, பத்து ரூபா. என்ன என்னண்ணா?
எவ்வளோ தரணும்?
இது ஒரே நிமிஷம் பண்ணிக்கிறேன்.
ஓகேவாக்கா?
முப்பத்தி ஆறு அண்ணா, முப்பத்தி ஆறு.
அக்கா தேர்ட்டி டூ அனுப்பிச்சிருக்கேன், ஓகேவா?
இல்லை பதினாறு ரூபா தரணுமா? இந்த தரேன். ஓகே, இப்போ பாருங்கள் வெயில் சுரி சுரின்னு சுரின்னு வெயில் அடிக்குது. இப்போ ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு கருணைக்கிழங்கு குழம்பு பண்ணிவிட்டு இந்த இந்த இது ஐயோ பேசிட்டு பண்ணாங்க மறந்துட்டேன். கீரை வந்து பருப்பு கடைஞ்சிட்டு ரசம் பண்ணிவிடுவாங்க. நான் ஏதோ வாங்க நினச்சா மறந்துட்டேன், வீடு போனால் ஞாபகம் வரும். ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த் ஆகுது. எட்டு நிமிஷம் போகணும் ஒம்பது நிமிஷம் போகணும் பார்த்தா அது பாட்டு லென்த்தாக போயிட்டு பதினஞ்சு நிமிஷம் பதினாறு நிமிஷம் வருது. இதோட இந்த வீடியோ கட் பண்ணுறேன். அடுத்து இப்போ தம்பி போயிட்டு பேசணும், தண்ணி வைக்கணும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.